அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இது Maha periyava aanmegam YouTube channel. இன்றைய நாள் தை திருநாள், தை மாதத்தின் முதல் நாள். அனைவருக்கும் எனது இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள்ல இந்த விஷயத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா தீராத கடன் தீரும், ஜென்ம பாவம் நீங்கும். வாழ்க்கையில தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க தை முதல் நாள் தவறாம இதை செய்யுங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கேற்ற முறையான பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம், அதிலும் குறிப்பாக தை திருநாள் முதல் நாள் நீங்கள் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். இந்த நாளில் நீங்கள் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று இரவுக்குள்ள நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அதுல முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பசுவிற்கு இரண்டு பழங்களை தானமாக கொடுக்கணும். இரண்டாவது விஷயம், உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கு அடியில பச்சை அரிசியை தூவி விடணும். மூன்றாவது விஷயம், உங்கள் வீட்டு வாசல்ல கோலமிடக்கூடிய இடத்துல அச்சு வெல்லத்தை சிறிதளவு தூவி விடணுங்க. எப்பனாலும் செய்யலாம், இதை இரவுக்குள்ள எப்பனாலும் செய்யலாம். அந்த மூன்று விஷயத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா தீராத கடன் நிச்சயமாக தீரும். ஏன்னா கடனுக்கு காரணம் கர்ம வினைதான். பசுவிற்கு உணவளிக்கும் போதும், எறும்புகளுக்கு உணவளிக்கும் போதும், நம்ம மரத்துக்கு கீழே அரிசியை தூவும் போது அந்த வேர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய உயிரினங்கள் அதை உணவா எடுத்துக்கும் போதும் நம்முடைய ஜென்ம பாவமும் நீங்கும், கர்மாவும் சரியாகும். இப்ப நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.